செய்யாறு சட்டமன்ற தொகுதி 2021 இங்கு திமுகவை சேர்ந்த ஓ ஜோதி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவில் தூசி மோகன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
திமுக வாங்கிய வாக்குகள் 1,02,000 வாக்குகள், அதிமுக 90,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 12,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
12,000. ம்.
2024 மக்களவை தேர்தலில் செய்யாறு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 83,000 வாக்குகள், அதிமுக 49,000 வாக்குகள், பாஜக 48,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்ப தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகள்னு பார்த்தோம்னா நமக்கு 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
என்று சொன்னால் கூட இங்கு வந்து அதிமுக மக்களவை தொகுதியில 14,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
திமுக மிஸ் பண்றாங்க அப்ப இந்த இடத்த.
ஆமா. ஆமா, அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் செய்யாறு அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
ம். செய்யாறு வந்து சிக்கல் தான். ம். வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு.